முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு விஜய் அவர்களோட பிரச்சாரம் அப்படிங்கிறது ஈரோட்டில் நடக்க போகுது. இந்த இரநூறுவா கொத்தடிமைகள் இருக்கானுங்க பார்த்தீங்களா, இவனுங்க இந்த அண்டா குண்டாலாம் இருக்கானுங்க பார்த்தீங்களா, திமுக கிட்ட எச்சிலும்பு வாங்கி திங்கிறவனுங்க, இவங்க எல்லாம் வந்து விஜய் எங்கேயாவது ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் விளக்கெண்ணையை ஊற்றிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்திருப்பானுங்க. பட் இன்னைக்கு எந்த தப்புமே நடக்கலை. ஒரே ஒரு தொண்டர் ஒரு டவரில் ஏறினார். விஜய் அவர்கள் இறங்க சொன்ன உடனே அந்த பையன் இறங்கிட்டான். இது உண்மையிலேயே ஒரு நல்ல வழி நடத்தல். நீங்கள் அதிமுக கூட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் எங்கேயாவது ஏறுவாங்க, இபிஎஸ் சொன்னார் அப்படின்னா உடனே கேட்பாங்க. அந்த கட்டுப்பாடு அப்படிங்கிறது இன்னைக்கு முழுக்க முழுக்க வந்திருந்துச்சு அப்படின்னு பார்க்குறேன். இது செங்கோட்டையனோட ஒரு வழிநடத்தல், செங்கோட்டையனோட ஒரு யுக்தி அப்படின்னு கூட பார்க்கலாம். செங்கோட்டையனால் டிவிகேவிற்கு எந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த ஒழுங்குமுறை அப்படிங்கிறது ரொம்ப சரியாகவே காட்டுச்சு அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. எல்லாத்தை விட முக்கியம் விவசாயம். இந்தியாவோட முதுகெலும்பு, தமிழ்நாட்டோட முதுகெலும்பு விவசாயம்தான். ஈரோடு அப்படின்னாலே மஞ்சள். நம்ம திமுக கரகாட்ட கோஷ்டி ஈரோடு அப்படின்னாலே ராமசாமி அப்படின்றாங்க. பட் ராமசாமிக்கிட்டையும் ஏற்றுக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிறதையும் விஜய் அவர்கள் சொல்லியிருந்தார். அவரோட கொள்கை தலைவர்களில் அவரும் ஒருத்தர். பட் இங்கே எதுக்கு எடுத்தாலும் பெரியார் மட்டும் இல்லைன்னா பெரியார் மட்டும் இல்லைன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் முட்டு கொடுக்காம சரியா ஈரோடு அப்படின்னாலே மஞ்சள், அந்த மஞ்சள் விவசாயிகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, விவசாயிகள் மேலே தனக்கு எந்த அளவுக்கு அக்கறை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சரியாகவே பேசியிருந்தார். இதே கிட்டத்தட்ட ஒரு விவசாயியான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசின மாதிரியே இருந்துச்சு. நீங்கள் நெல்லுக்கும் கரும்புக்கும் அரசு விலையை நிர்ணயம் செய்து, ஆனால் மஞ்சளுக்கு எவனோ ஒரு புரோக்கர் விலையை நிர்ணயம் செய்கிறான், விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு வேலிடான பாயிண்ட். மஞ்சளுக்கும் விலையை அரசு நிர்ணயம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சரியாகவே இருந்தது.